தைரியத்தை மனதில் கொள். உன்னுடைய மனதை உடைக்கும் செய்தியை கேள்விப்படும் போதும் நீ இடிந்து போகக்கூடாது. ஒன்றை நினைவில் கொள் சகி, மானிடர்கள் காட்டும் வழியில் காலமானது பயணிக்காது. காலத்தின் பாதையிலேயே மானிடர்கள் பயணிக்க வேண்டும். அதையே நியதி என்பார்கள்.
தாம் எதிர்காலம் அறிந்தவர் கோவிந்தரே.
எதிர்காலம் பற்றி நான் அறியேன். ஆனால் மானிடரை அறிந்தவன், மானிட சுபாவம் பற்றி அறிந்தவன். கர்மவினை பலனே ஒருவர் வாழ்வை நிர்ணயிக்கிறது. அதைக் கொண்டு ஒருவருடைய எதிர்காலத்தை என்னால் காண முடிகிறது. இதுநாள் வரை அகிலத்தில் வீரமே அன்பை கவர்ந்து சென்றுள்ளது. என்னுடைய மன எண்ணம் யாதெனில், வீரத்தை அன்பானது கவர்ந்து செல்ல நேர்ந்தால் அதன் வாயிலாக அகிலமே நன்மையைப் பெறலாம். வாக்களிப்பதே விவாகமானால் சப்தபதி சடங்கிற்கு அவசியம்தான் என்ன? வாக்களிப்பதன் அர்த்தமானது அன்னை தந்தையின் அனுமதியே. ஆனால் விவாகம் என்பது வரனுக்கும் வதுவிற்கும் ஆசி வழங்கி இணைத்து வைக்கும் சடங்கு. வாக்களிப்பதையே விவாகமாக ஏற்க இயலாதே.
தாம் கூறுவது உண்மையானால் கன்னியாதானத்தின் மகத்துவம் என்ன வாசுதேவா?
ஒரு விருட்சத்தின் பழமானது நதியில் விழுமேயானால் விருட்சம் அப்பழத்தின் மீது கொண்ட பலனை தியாகம் செய்தல் வேண்டும். பிறகு எவ்விடம் செல்ல வேண்டும், என் நிலத்தை தனதாக்கிக் கொண்டு விருட்சமாக வளர வேண்டும் என்பதை நீரில் விழுந்த அந்த பழமும் அதன் விதியுமே தீர்மானிக்கின்றன. கன்யாதானத்திலும் அன்னையும் தந்தையும் தன் புதல்வி மீது கொண்ட அதிகாரத்தினை தியாகம் செய்கின்றார்கள். யாருடன் வாழ்ந்தால் தனக்கு நல்வாழ்வு கிட்டுமென்று முடிவெடுக்கும் அதிகாரம் ஒரு கன்னிகைக்கு உண்டு கங்கை மைந்தரே.